நான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த சோழாம்பூண்டி கிராமத்துக்கு வாக்கு கேட்க வந்தபோது நான் புதுசா வந்தவன் கிடையாது. நான் அன்னியூர்ல இருந்து திருவாமாத்தூர் கோவில கல்யாணத்துக்கு போனாலே இந்த ஊர்ல மயில் தான் சைக்கிள்ல போனோம். நான் இதை பல முறை சொல்லியிருக்கிறேன். இந்த இடத்துல இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராகவும் கட்சியினுடைய மாவட்ட செயலாளராகவும் பணியாற்றிய என்னுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் புகழேந்தி அவர்கள் 14,59,000 ஒரு புதிய கடையை, ரேஷன் கடையை இந்த பகுதியிலே கட்டி வைத்து திறக்க வேண்டும் என்று பிரியப்பட்டார். ஆனால் நாம் யாரும் எதிர்பாராத விதமாக அண்ணன் அவர்கள் உடல் நலிவுற்று மறைந்து விட்டார். இடைத்தேர்தல் வந்தது. நம்முடைய கழகத்துடைய தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர், திராவிட மாடல் நாயகர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் என்னை வேட்பாளராக அறிவித்தார். இந்த கோலியனூர் ஒன்றியத்தில் இருக்கிற 19 பூத்துக்கு ஊரக வளர்ச்சித்துறையில இருக்கிற அமைச்சர், கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் திண்டுக்கல் ஐயா ஐ பெரியசாமி அவர்களும், உணவுத்துறை அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவர்களும் பொறுப்பேற்று, நம்முடைய அண்ணன் ஜெயச்சந்திரன் அவர்களும் அண்ணன் மும்மூர்த்தி அவர்களும் இந்த 19 பூத்திலையும் நிறைய வாக்குகளை வாங்க வேண்டும் என்று இந்த பகுதியிலே நின்று கொண்டிருக்கிற கழகத்துடைய செயல் வீரர்கள் எல்லாம் கடுமையாக என்னுடைய வெற்றிக்காக பாடுபட்டார்கள். அந்த அடிப்படையில் 1997ஆம் ஆண்டு உங்களுக்கு எல்லாம் தெரியும், உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு மகளிர் சங்கத்திலிருந்து வந்திருப்பீங்க. நம்முடைய விழுப்புரம் பெரிய ஆஸ்பத்திரியை விரிவாக்கம் பண்ணணும்னு காம்பவுண்ட் சுவர் கட்டுறப்ப அங்க குடிசை போட்டு தங்கியிருந்தாங்க. அவங்களையெல்லாம் நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்துடைய விடிவெள்ளி ஏறத்தாழ 35 ஆண்டு காலம் இந்த விழுப்புரம் மாவட்ட வளர்ச்சிக்கு பாடுபட்ட அண்ணன் பொன்முடி அவர்கள் விழுப்புரம் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர். அன்னைக்கு 3 இலாக்கா பார்த்தார். அவர்தான் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், அவர்தான் போக்குவரத்துறை அமைச்சர், அவர்தான் சென்னை பெருநகர் வளர்ச்சி கழகத்துடைய அமைச்சராக இருந்தார். அந்த நேரத்தில் ஸ்டாலின் நகர் என்று ஒன்னை உருவாக்கி திருக்கோயிலூர் ரோட்ல கொண்டு வந்து 150 பேருக்கு பட்டா கொடுத்து அவங்கள அங்க உட்கார வச்சார். 1 பத்தாகும், 100 ஆயிரம் ஆகும் சொல்லுவாங்கல்ல நம்ம ஒரு கிராமத்தை சொல்லுவதற்கு. அந்த மாதிரி இன்னைக்கு 150 பட்டா 1000 வீடு ஆகி போச்சு. நான் எப்பொழுதெல்லாம் நம்ம தொகுதியில சோழாமுண்டிக்கு ரோடு போடணும், ஆச்சாரங்குப்பத்துக்கு ரோடு போடணும், திருவாமாத்தூர்ல இருந்து ஆரியூர் போற எடப்பாளையம் போற ரோடு போடணும் அப்படின்னு போய் மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரை பார்த்தா அவர் கேட்கிற ஒரே கேள்வி, ஸ்டாலின் நகர் கடை திறந்துட்டியா?
சாணாந்தோப்புக்கு ரேஷன் கடை வாங்கி கொடுத்துட்டியா? சோழாமுண்டியில கடை திறந்துட்டியா? சோழாமுண்டியில இருக்கிற சிற்றரசு எப்படிங்கிறார்? சோழாமுண்டியில இருக்கிற தலைவரை நாராயணன் பேசிக்கிறாங்களா? உங்க ஒன்றிய செயலாளர் மும்மூர்த்தி எப்படி இருக்கிறார்? இப்படி எல்லாம் கேட்பாங்க. சக்கரபாணி அண்ணன் போய் நெல் கொள்முதல் நிலையம் திறக்க வேண்டும், குடோன் கட்ட வேணும்னா, அப்பா அதை பாருப்பா, அந்த திருவாமாத்தூருக்கு நம்ம மண்டபம் சொன்னோம்ல, அதை பார்த்து கட்டுப்பா, நல்ல சக்தி வாய்ந்த கோயில்பா, கொஞ்சம் பாரு தம்பி, அவர் அப்படி சொல்லுவார். எந்தெந்த மந்திரி எல்லாம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் இந்த தொகுதிக்கு அமைச்சாங்களோ அந்த மந்திரியெல்லாம் பார்த்து நான் கேட்கிற போது அவரவர்கள் பொறுப்பேற்ற பகுதியில் என்னென்ன வாக்குறுதிகளை கொடுத்தாங்களோ அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு எனக்கு ஊக்கமாகவும் ஆக்கமாகவும் இருந்து வருகிறார்கள். அதுலதான் இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஏறத்தாழ 250-300 பேர் இருக்கீங்க. மகிழ்ச்சியா இருக்கு. இந்த நிகழ்ச்சியில வந்திருக்கிறதுல சரிபாதி பேர் கடந்த ஜனவரி மாதம் 28ஆம் தேதி மாண்புமிகு தமிழகத்துடைய முதல்வர் திராவிட மாடல் நாயகரை நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்துடைய விடிவெள்ளி மாண்புமிகு அமைச்சராக இருந்த அண்ணன் பொன்முடி அவர்களும் மாவட்ட செயலாளராக பணியாற்றிய என்னுடைய அருமை நண்பர் கௌதம சிகாமணி அவர்களும் விழுப்புரத்தில் அரசாங்க விழா நடத்தினாங்க. நீங்க எல்லாம் வந்திருப்பீங்க. அதுல 9 திட்டங்கள் இந்த மாவட்டத்துக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அறிவிச்சார். அதுல 6 திட்டங்கள் விக்கிரவாண்டி தொகுதிக்கு அறிவிக்கப்பட்டது. அது ஒண்ணுதான் திருமண மண்டபம், முத்தாம்பிகை உடனுறை அபிராமேஸ்வரர் சன்னதியில் சமையல் கூடம், உணவு கூடத்துடன் ஒரு திருமண மண்டபம் 4.5 கோடி ரூபாய்க்கு கட்டப்படும் சொன்னாங்க. அண்ணன் மும்மூர்த்திக்கு அறிவிக்கிறப்பதான் தெரியும். நான் எதையுமே அவசரப்பட்டு முன்னாடி சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு மூத்தவரா இருக்கிற அண்ணன் ஜெயச்சந்திரன் அப்படி, அவர் மனசுல என்ன இருக்குதுன்னே கண்டுபிடிக்க முடியாது. அவருக்கு பெரியவர் அண்ணன் புகழேந்தி, அவர் மனசுல என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. அவருக்கு பெரியவர் ராதாமணி. இப்படி வழி வழியா வரும். நான் விஷயம் இல்லாதெல்லாம் வேகமா பேசிடுவேன், விஷயத்தை நான் வெளியே சொல்லவே மாட்டேன். அதனாலதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் விழுப்புரம் வருகிற போது முதலமைச்சர் அலுவலகத்தில் இருக்கிற IAS அதிகாரிகள் என்னிடத்துல உன்னுடைய தொகுதிக்கு என்னெல்லாம் வேணும்னு கேட்டாங்க. நான் சின்ன வயசுல 1985-86ல அன்னியூர்ல இருந்து சைக்கிள்ல, கட்ட வண்டியில, டயர் வண்டியில கல்யாணத்துக்கு வர்றப்ப நெல்லு வைக்கிற தேவசாவில புளிசாதம் கட்டிக்கிட்டு மந்தார இலைய தையலை வாங்கின்னு வந்து கோயில்ல கல்யாணம் பண்ணிட்டு இங்க வந்து குளத்துல வச்சு எங்களுக்கெல்லாம் கையில சாப்பாடு கொடுப்பாங்க. நான் வாங்கி சாப்பிட்டு போய், நான் ஒன்னும் எங்க அப்பா மிட்டா மிராசு, எங்க தாத்தா டாட்டா பிர்லாலாம் சொன்னதே கிடையாது. என் ஆபீஸுக்கு வந்த சிற்றரசு தலைவருக்கெல்லாம் தெரியும், எங்க தாத்தா பள்ளிக்கூடத்துல மணி அடிச்சாரு, மேல் சட்டை இல்லாத போட்டா வச்சிருக்கிறேன். கலைஞர்கிட்ட மனு கொடுப்பாரு, அன்னியூருக்கு பள்ளிக்கூடம் வேணும்னு.
அந்த போட்டா பெரிய போட்டா இருக்கும், வந்தவங்களுக்கு தெரியும் இல்லையா? அதான். அதனால நான் ஒன்னும் அப்படி வளர்ந்தேன் இப்படி வளர்ந்தெல்லாம் சொல்ல முடியாது. மேலூர் கீழூர் நான்லாம் கூழ் குடிச்சிட்டு எங்க அம்மா களை கொத்த போனா பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து வெள்ளம் கட்சியில கூழ் குடிச்சாரு. என்னை கூப்பிட்டு கேட்ட போது நான் சொன்னது, நந்தன் கால்வாய் வர வேண்டும், விக்கிரவாண்டி கக்கன் நகரில் ஒரு சமுதாய கூடம் வேண்டும். மும்மூர்த்தி அண்ணன் ஒன்றிய செயலாளர், நாம போனோம், கல்யாணம் பண்ணோம், மண்டபம் இல்ல, ஒரு நம்பர் 1 கல்யாண மண்டபத்தை நம்ம காலத்துல கட்டணும், அதற்காக நான் கொடுத்தேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த மேடையில் அறிவிச்சார். அறிவிச்சாரா? ஆனால் இன்றைக்கு இந்த ஆட்சிக்கு சின்ன சின்ன இடையூறுகளை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவர்கள், நீங்கள் அறநிலைத்துறையில் இருக்கிற பணத்தை எடுத்து மண்டபம் கட்டக்கூடாதுன்னு வழக்கு தொடுத்துட்டாங்க. 2 நாள்ல ஜீவோ வர வேண்டியது. இன்றைக்கு டெல்லி சுப்ரீம் கோர்ட்டிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 10 மண்டபம் கட்டுறதுக்காக வழக்காடி கொண்டிருக்கிறார். அதனாலதான் இந்த பகுதியில அதை செய்ய முடியல. இன்றைக்கு காலையில 11 மணிக்கு புறப்பட்டு காலை 8 மணிக்கு கூட வந்திருக்கலாம். அதிகாரி நம்முடைய சிஎஸ்ஆர் வரணும், தாசில்தார் வரணும், இருக்கக்கூடிய நம்முடைய பிடிஓ வரணும், அவர் பாவம் செஞ்சிலிருந்து வரணும். அதனால அவங்களுக்கு அலுவலக நேரம் 10 மணி, 11 மணிக்கு அந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சோம். இன்றைக்கு கிட்டத்தட்ட 97ல இருந்து நீ வந்தா 20 ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு ஸ்டாலின் நகர்ல ஒரு புதிய பகுதி நேர ரேஷன் கடையை இன்றைக்கு அண்ணன் ஜெயச்சந்திரன், நானும் மும்மூர்த்தி அவர்களும் திறந்து வைத்திருக்கிறோம். எங்களோடு எப்பொழுதுமே நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற காணை ஒன்றியத்துடைய செயலாளர், மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் அண்ணன் ஜெயச்சந்திரன் தான் அவரை திட்டக்குழு உறுப்பினராக போட்டாரு. அண்ணன் நல்லாப்பாளையம் முருகன் அவர்கள் வந்திருக்கிறார். அதுக்கு அடுத்து 40 வருஷமா நான் 96 2001 நான் அன்னியூர் பேங்க் தலைவர். இவரு மும்மூர்த்தி அண்ணன் ஜேகேபின்னு ஒரு சேரிட்டு இருந்தார். நல்ல மனுஷன் வீரமுருகார் ஜேகே, அதான் ஜேகேபின்றது அவர் பேரு. அவர் ஜே கலி பெருமாள் வீரமுரு உடையார் அவரு. அதனால அவர்கிட்ட இருந்தார். அவரு அண்ணன் வந்து அப்ப மெடிக்கல்ல வச்சுக்கின்னு நம்ம அண்ணனை பத்தி தான் தெரியும், அப்படியே மேங்கிஸ்தா இருந்துட்டாரு. அப்பயே கொஞ்சம் இதெல்லாம் திறந்திருக்கலாம். கொஞ்சம் வசதியான வீட்டு புள்ள அவரு. எங்க பெரியப்பா பற்றக்கார கண்ணன் பெரியப்பா மாமன் இப்பதான் கொஞ்சம் வராரு, அணைஞ்சு கிணைஞ்சு வராரு. அதனால அவரு நான் இருந்தா அவர் இருக்க மாட்டாரு, அவர் இருந்தா நான் இருக்க மாட்டேன். நான் எங்க போறேன்? இன்னைக்கு இங்க இருக்கிறேன், நேத்து மெட்ராஸ்ல இருந்தேன், நாளைக்கு மெட்ராஸ் போவேன். இங்க இருந்து நீங்க கொடுக்குற மனுவையோ இல்ல சிவா நல்லா செய்வான் அப்படின்னு இந்த ஊருக்கு மாவட்டத்தில் கூட்டு வந்தாருல்ல கௌதம் சிகாமணி, அவனை நம்பி பொறுப்பு கொடுங்க, அவன் ரோடு போடுவான்னாரு. இந்த ரோடு போனா நான் தலைமைச் செயலகத்துக்கு தான் போகணும். அப்ப நான் காலையில வரவங்களை வீட்டுல பார்த்துட்டு நாராயணன் கொடுக்குற மனுவை வாங்கின்னு, தலைவர் அம்மா கொடுக்குற மனுவை வாங்கின்னு, நான் ரயில்ல 12 மணிக்கு போய் 2:30 மணிக்கு போய் ஒவ்வொரு ரூமா போய் மனு கொடுத்து, ஐயா இடைத்தேர்தலில் சின்னவர் வாக்குறுதி கொடுத்தாரு, அதனால இதை செஞ்சு கொடுங்க. இப்ப உங்களுக்கு எல்லாம் தெரியும், போன வருஷம் 50 சென்டிமீட்டர் மழை. 75 வயசானவனுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிப்பட்ட மழை வந்தது. எனக்கு 55 வயசு, எனக்கு தெரியாது. எங்க அண்ணனுக்கு 62 63 வயசு, அவருக்கு தெரியாது. அதாவது தென்பெண்ணை ஆத்துல அந்த திருக்கோவிலூர் அணைக்கட்டுக்கு மேல 1971 தான் தண்ணி போயிருக்குது. அதே தண்ணி நான் MLA ஆன போது வந்தது.
72 இதோட கம்மி. 1.5 லட்சம் கேஸ் தான் போச்சு.
அதெல்லாம் அண்ணன் கணக்கு வச்சிருப்பார்.
2,30,000.
அதனால இவரை விட எங்க அப்பாவுக்கு வயசு கூட, அவருக்கு 85 வயசு, அவர் தான் அதை சொன்னாரு.
அப்பயே கம்மி தான் மழை.
அதனால நமக்கு வந்துச்சு. திருவாமாத்தூர் அணைக்கட்டு உடச்சிக்கிச்சு, மேல பார்த்தா அகரம் சித்தாமூர் ஏரி உடச்சிக்கிச்சு, அந்த பக்கம் பனமலை ஏரி தலை தப்புற தண்ணி நிக்குது, இந்த பக்கம் தும்பூர் ஏரி உடச்சிக்கிச்சு, இந்த பக்கம் சாத்தனூர்ல ஆளு மட்டும் தண்ணி நிக்குது. நான் மார்பளவுல போறேன். ஒரு பக்கம் சாலை மறியல் பண்றாங்க, சாப்பாடு எடுத்துன்னு வரேன். ஒரு பக்கம் 20 ஊர் தண்ணியில மிதக்குது. கிழக்க மதுரைப்பாக்கம், பகண்டு, ராதாபுரம், வாக்கூர், கைத்தூர், ஆவுடையார்பட்டு ஏரி எல்லாம் உடச்சிக்கிச்சு. அந்த ஏரி எல்லாம் சீர் பண்ணணும். திருவாமாத்தூர் அணைக்கட்டை சரி பண்ணணும். எட்சுலி சற்று மதுவு போடணும். இதுக்காக நான் போய் 3 நாளைக்கு ஒரு தாட்டி அந்த அதிகாரியை பார்த்து ஒவ்வொரு டேபிளா பயில நவுத்துவான். நான் எப்படி அதிகாரிகள் கிட்ட கெஞ்சி வேலை செய்யறதுக்கு சாட்சி அந்த சிஎஸ்ஆரும் இந்த தாசில்தாரும். நான் பிடிஓ கிட்ட கோச்சிக்கிறேன் அப்படின்னா எனக்காகலாம் நான் கோச்சிக்கிறதே கிடையாது, எனக்கு எதுவுமே கிடையாது. நான் அன்னியூர்ல இருக்கிறேன், நான் எல்லாத்தையும் எங்க கிராமத்துல செஞ்சுட்டேன். நான் இப்ப MLA ஆகி அந்த பகுதியில ஒரு காலேஜ் ஆரம்பிச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட 180 ஆண்கள் 180 பெண்கள் படிக்கிறாங்க. 20 மேல்நிலை பள்ளிகள் மாண்புமிகு முதலமைச்சர் இந்த ஆண்டு அறிவிச்சார். ரெண்டே ரெண்டு மேல்நிலை பள்ளி ஹையர் செகண்டரி தெரியுதா நான் சொல்றது? அந்த ரெண்டு நம்ம விழுப்புரம் மாவட்டத்துக்கு, அந்த விழுப்புரம் மாவட்டம் ரெண்டும் விக்கிரவாண்டி தொகுதி. 18 ஹைஸ்கூல் மாநிலம் பூரா அறிவிச்சார். ஒரே ஒரு ஹைஸ்கூல் தான் விழுப்புரம் மாவட்டத்துக்கு. அந்த ஒரு ஹைஸ்கூலும் விக்கிரவாண்டி தொகுதி கோழிப்பட்டுக்கு. இப்படி காலையில இங்க இருப்பேன். அண்ணன் ஜெயச்சந்திரனுக்கும் தெரியும், அண்ணன் மும்மூர்த்திக்கும் தெரியும். அவர் நின்னபடியா டாட்டா காட்டுவாரு. என்ன ரயில் வரல வந்து நல்லாப்பாளையம் முருக அங்க ஒரு பேப்பரை கொடுப்பாரு, இதை கொடுத்துட்டு வந்துரு, நல்லாப்பாளையம் அடுக்கம் ரோடு போடணும். நான் MLA ஆகிறதுக்கு முன்னாடி அண்ணன் ஜெயச்சந்திரன் நானும் டிஆர்டி ஆபீஸுக்கு போய் இந்த மாவட்டத்துக்கு இந்த பகுதிக்கு அவர் ஆபீஸுக்கு எத்தனை முறை போயிருப்பேன்னு அவருக்கு தெரியும். ஏதோ ஒரு மனு கொடுத்துடுறோம், MLA வாங்கினாரு, தலைவர்கிட்ட வாங்கிட்டாரு, அப்படிலாம் வராது.
அடி மேல அடி அடிக்கணும், அப்பதான் அது கம்பி கடபாரி ஆகும். அதனாலதான் நாளை கூட நான் போறேன். நம்முடைய பகுதி சோழ நாடாக வாழ வேண்டும், நந்தன் கால்வாயில தண்ணி வரணும். அந்த தண்ணி வர்றதுக்கு 370 கோடியே மாண்புமிகு முதலமைச்சர் விழுப்புரத்தில் அறிவிச்சார். கோப்புகள் மதிப்பீடுகள் தயார் பண்ணிட்டாங்க. இப்ப நான் சொல்ற ஏரிகளுக்கெல்லாம் 22 கோடி எழுதிட்டார் துரைமுருகன் ஐயா. ஆனா ஃபைல் இப்ப ஒவ்வொரு கேள்வியா கேட்டு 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 அது அப்படியே கோட்டையில சுத்திக்கிட்டு இருக்குது. அதற்காக நான் ஒவ்வொரு நாளும் வாரத்துல 3 நாள் இங்க இருக்கிறேன், 4 நாள் சென்னையில இருக்கிறேன், ராத்திரி 12 மணிக்கு வீட்டுக்கு வரேன். என்னால் முடிஞ்ச வரையில் நான் உழைத்துக் கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, நீங்க எல்லாம் எல்லாரும் நம்ம கிராமத்து மக்கள், என்னை நம்பி ஓட்டு போட்டீங்க. எனக்காக ஓட்டு கேட்ட அண்ணன் ஜெயச்சந்திரனா இருந்தாலும், மாவட்ட செயலாளர் கௌதம சிகாமணியா இருந்தாலும், இல்ல தேர்தல் பணிக்குழு தலைவராக இருந்த ஐயா ஜெகத் ரட்சகனா இருந்தாலும், மாவட்டத்துடைய மந்திரி 35 ஆண்டு காலம் இந்த மாவட்டத்தை வளர்த்தெடுத்து விழுப்புரம் நகரத்தை சென்னை நகரத்திற்கு இணையாக மாற்றிய அண்ணன் பொன்முடி அவர்கள் சொல்வார், அவங்ககிட்ட ஒரு வேலை கொடுத்தா செஞ்சிருவாயான்வார். அது எனக்கு இளம் பிராயத்திலிருந்து எனக்கு பழக்கம். நான் இப்ப சாணாந்தோப்புல கூட சொன்னேன், நானும் விக்கிரவாண்டி தாசில்தாரும் ஒரே கிளாஸ்ல ஒரே பெஞ்சு. நான் படிக்கிற காலத்துல எங்க ஊருக்கு மேல்நிலை தட்டி நீர்த்தேக்க தொட்டி அமையுமான்னு வாசகர் குரல்ல லெட்டர் எழுதணும். அப்ப சந்திரலேகா கலெக்டர் எம்ஜிஆர் ஆட்சி, எங்க ஊருக்கு டேங்க் கட்டினாரு. அவர் யாருன்னா ஜெயச்சந்திரனுக்கு ரொம்ப வேண்டிய நெடுமாறன், அவர் தான் கட்டினார். அந்த கை பம்புக்கு நாங்கெல்லாம் பள்ளிக்கூடம் போற பசங்க 50 பைசாவுக்கு தண்ணி மொண்டு ஊத்துவோம். நெடுமாறன் தான் கான்ட்ராக்டர். அவங்க அப்பா பேரு படாக ஜானகிராம கவுண்டர். அதனால என்னுடைய பழக்கம் என்பது, இந்த ஊருக்கு இதை செஞ்சுட்டோம், ஆத்தாரங்குப்பத்துக்கு என்ன செய்யணும், அதனூருக்கு என்ன செய்யணும். கடைசியாக இந்த வெயில் அதிகமாகுது, ஒரே ஒரு கருத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். நான் சட்டமன்ற உறுப்பினராக வந்ததுக்கு பின்னாடி பல ஊரக வளர்ச்சித்துறையில சாலைகள் போடப்பட்டது. அண்ணன் ஜெயச்சந்திரன் மேடையில உட்கார்ந்திருக்கார். 7 தொகுதிக்கு அவர் அத்தாரிட்டி, மாவட்ட பஞ்சாயத்து தலைவர், அவருக்கு தெரியும் எந்த தொகுதியில எவ்வளவு ரோடு அதிகமாக போடப்பட்டது என்பது அவருடைய மனசாட்சிக்கு தெரியும். இந்த ஆண்டு மட்டும் 19 ரோடு போடப்பட்டிருக்கிறது சட்டமன்ற உறுப்பினர் பரிந்துரை. அது இல்லாம மாவட்ட பஞ்சாயத்து தலைவருடைய பணத்துல இவர் 4 ரோடு போட்டிருக்கார். ஆக குறைந்தபட்சம் ஒரே நிதியாண்டில் 25 ரோடுகள் போட்ட ஒரே தொகுதி விக்கிரவாண்டி தொகுதி. இவ்வளவு செய்திருக்கிறோம். அதுதான் அதுலதான் அதுலதான் நீங்க உட்கார்ந்துருக்கீங்க. சொல்லிட்டு போனோம், செஞ்சிருக்கிறோம். எங்களை வளர்த்தவங்க அப்படி. நான் சொன்னேன்ல, எனக்கு மேல இருக்கிற எங்க அண்ணன் ஜெயச்சந்திரன் அப்படி, ஜெயச்சந்திரன் அண்ணனை விட வயசுல கூட புகழேந்தன் அண்ணன் அப்படி, இப்படி இல்லை. எங்களுக்கெல்லாம் மேல எங்க பெரியப்பா பற்றக்கார கண்ணன் இருந்தார். இப்ப இருக்கிற திமுக இருக்கிறவங்களுக்கு அவர் யாருன்னே தெரியாது. அவர் சைக்கிள்ல ஓட்டு கேட்டு இந்த கட்சியை வளர்த்தார். அவங்க மகன் இப்ப 44 44 கார்ல வளர்க்கிறார். அவர் அப்படியெல்லாம் எங்க பெரியப்பா கட்சி வளர்த்தார். டவுன் பஸ்ல தான் அன்னியூர் வருவார், திருவாமாத்தூர் திருவிழாவுக்கு, வானக்காரர் வீட்டுக்கு. அண்ணா அப்புறம் ஏற்கனவே ஒரு கார் வச்சிருந்தாரு, இப்ப கார் மாத்திட்டாரு. அதனால இந்த இடத்துல நிக்கிறோம். இங்க உட்கார்ந்து இருக்கிற தாய்மார்களுக்கு தெரியும் இந்த ரோடு எப்படி இருந்தது. சிவா MLA ஆன பிறகு இந்த ரோடு எப்படி இருக்குது, ரேஷன் கடை வருது. அடுத்த ஊர், அடுத்தது சிற்றரசு சொன்னது செய்யணும், அடுத்தது எடப்பாடி செய்யணும், அடுத்தது ஆரியூர் செய்யணும். நான் சாணாந்தோப்புல சொன்னேன், அதை தான் இங்கேயும் சொல்றேன். என்கிட்ட யாரும் பஸ் விடணும்னு கேட்கல. நான் பேங்க் தலைவர். அன்னைக்கு ரேஷன் கடை இருக்கிற போது 350 கடை, 350 கார்டு தாய் கடையில் இருக்கணும், 200 கார்டு பகுதி நேர கடையில் இருக்கணும்னு சட்டம். இந்த முதலமைச்சர் என்ன பண்ணார் தெரியுமா? அதை மாத்தினார். 3 கிலோமீட்டர் இடைவேளை இருக்கணும், அதை மாத்தினார். 150 கார்டு ஆக்கினார், மாத்தினார். இன்னைக்கு நான் மேடைக்கு வந்த உடனே நம்முடைய கூட்டுறவு சார்பதிவாளர் மணிமொழி அவர்கள் என்கிட்ட சீட்டை கொடுத்தாங்க. சார், இதுல 445 கார்டு, 1780 குடும்பங்கள் இருக்கு அப்படின்னு. இன்னொரு செய்தி தெரியுமா? இங்க உட்கார்ந்து இருக்கிற தாய்மார்கள்ல பெரியோர்கள்ல 55 பேருக்கு வீடு தேடி அவர்கள் வீட்டுக்கு மாதத்தில் இரண்டாவது சனிக்கிழமை இந்த பொருளை கொண்டு வந்து கொடுக்க சொன்னார். அதுக்கு முதல்ல போட்ட வயசு 70 வயசு போட்டிருந்தாங்க. மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்துடைய விடுவெள்ளி முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்களோ அல்லது மற்ற அமைச்சர்களோ அவருடைய கவனத்துக்கு எடுத்து போய் நேற்றைக்கு முன்தினம், நேற்று ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு புது உத்தரவு போட்டார். அது 65 வயசாகிட்டார். இன்னைக்கு 75 வயசுல ஒரு 30 பேருக்கு கிடைச்சிருக்கு அந்த ஊர்ல 400 கார்டுல. இன்னைக்கு 65 வயசுல 55 பேருக்கு கிடைக்குது. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திட்டம். நான் தலைவராக இருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த போரூருக்கும் துறவித்தாங்கல் கிறிஸ்துவ மக்கள் வாழற இடத்துக்கு 3 கிலோமீட்டர் ரேஷன் கடை பிரிச்சு கொடுத்தேன். கக்கனூருக்கும் மங்களபுரத்துக்கும் 3 கிலோமீட்டர் ரேஷன் கடை பிரிச்சு கொடுத்தேன். கொசப்பாளையத்துக்கும் திருக்குணத்துக்கும் 3 கிலோமீட்டர் ரேஷன் கடை பிரிச்சு இந்த மாதிரி கட்டடம் கட்டி கொடுத்தேன். ஆனால் அந்த துறவித்தாங்கல்ல ஒரு வயசான அம்மா வந்தது, தம்பி நீ பேங்க் தலைவராகிறப்ப கடை கொடுத்த, எங்க ஊருக்கு பஸ்ஸே இல்லை எப்பான்னுச்சு.
நான் பாத்துக்கிறேன். உடனே பக்கத்துல இருக்கிறவங்க சொன்னாங்க, நீங்க மான்னு விட்டுற போறீங்கன்னு. நாங்க கார் ஏற வர்றப்ப உடனே அந்த அம்மா சொன்னாங்க, தம்பி சொன்னா செஞ்சிடும். அந்த நம்பிக்கை வாக்கு பொய்யாவ கூடாதுன்னு மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் இடத்துல நேரடியா அரியலூருக்கு நானு, நல்லாப்பாளையம் முருகன் ஒன்றிய செயலாளர், வெங்கந்தூர் முருகன் ஒன்றிய செயலாளர் எல்லாம் போயிட்டு அவர்கிட்ட கேட்டு அந்த பஸ்ஸை துறவித்தாங்கல், வீரமூர், சூரப்பட்டு, வெங்கந்தூர், எடப்பாளையம், ஆரியூர், திருவாமாத்தூர் வழியா விழுப்புரம் விட்டேன்னு நான் சொல்லிட்டு காருக்கு வரேன். அந்த பஸ் எதிர்க்க வருது. யாரும் என்கிட்ட மண்ணு கொடுக்கல. இதை உட்கார்ந்துருக்காரு அண்ணன் திருவாமாத்தூர் பட்டக்கார புள்ள, மண்டபம் வேணும்னு என்கிட்ட அவர் சொல்லவே இல்லை. ஏன்னா நான் இந்த பகுதியிலே சைக்கிள்ல சுத்தி நின்றார். அண்ணன் ஜெயச்சந்திரன் ஒண்ணு சொன்னாலும் அதை மனசுல வச்சுக்குவேன். அதற்கு ஒரு நேரமும் காலமும் வந்தால் நிச்சயமாக செய்வோம். அப்படித்தான் மாண்புமிகு முதலமைச்சர் எங்களை வளர்த்திருக்கிறார். இந்த திமுக காரனா இப்படித்தான் இருப்பான்றதுக்கு இதுதான் இலக்கு. எடப்பாடி ஸ்கூலுக்கு போனேன், எல்லா ஸ்கூல்லையும் போய் புத்தகம் கொடுத்தேன். ஒரு புத்தகம் என்ன விலை என்ன விலைன்னு கேட்டாங்க. நான் புத்தகத்தின் விலையே சொல்ல 28 ஸ்கூலு 3000 சொச்சம் பிள்ளைகளுக்கு. எடப்பாடிக்கு போனோம், காம்பவுண்ட் வால் கேட்டாங்க. காம்பவுண்ட் வால் ஒரு பக்கம் தலைவர் கட்டுறாங்க, மீதி இருக்கிற இடத்துல நாராயணன் கட்டுறாரு. ஆக என்னுடைய நோக்கம் பள்ளிக்கூடத்துக்கு காம்பவுண்ட் வந்துச்சு, அவங்களுக்கு காசு வந்து தானே எனக்கு தெரியுது. கட்ட சொன்னா நீ முடிச்சுட்டோம், நிச்சயமாக அதை பெற்று தருவோம். திரும்ப சித்த பசங்கெல்லாம் பாஸ் பண்ணிட்டு எனக்கு போன் பண்றாங்க. எனக்கு புதுசா அந்த எக்ஸாம் போன் பண்ணி, சார் நீங்க அதை எங்க சார் தயார் பண்ணீங்க, ரொம்ப நல்லா இருக்குமா? நான்லாம் தயார் பண்ணல, அவ்வளவு பெரிய அறிவாளிலாம் நான் இல்ல. திருச்சி கேம்பெயின் ஸ்கூல்னு ஒரு பெரிய பிரைவேட் ஸ்கூலு, அங்க இருந்து அந்த புத்தகத்தை தமிழாக்கம் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொன்னேன். இடையில 10வது பிள்ளைகளை போன் பண்ணாங்க, எங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டீங்களான்னு கேட்டாங்க. இந்த முறை அதையும் சேர்த்து கொடுத்துருக்குறோம், எல்லா ஊர்லயும் கொடுக்க சொல்லிக்கிறோம். எடப்பாளையத்துல நாராயணனே கொடுக்க சொல்லிட்டேன் நான். அதனால இந்த பகுதிக்கு தேவையான கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்காகத்தான் நம்முடைய வட்டாட்சியர் வந்திருக்கிறார். சின்ன சின்ன கோரிக்கைகள் நிறைவேறாமல் இருக்கும், எல்லாத்தையும் செஞ்சிருவோம், எல்லாத்தையும் முடிச்சிட்டோம் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு இந்த நியாய விலை கடையை 5 லட்சம் செலவு பண்ணி கட்டிருக்கிறோம், 1 கோடி செலவு பண்ணி ரோடு போட்டிருக்கிறோம். அடுத்தது ஒரு கோரிக்கை வரும், ஒரு தெருவில் சிமெண்ட் ரோடு இல்லாம இருக்கும். அதையெல்லாம் இனி வரும் காலத்தில் நிச்சயமாக நாங்கள் செய்து தருவோம். எந்த நம்பிக்கை வைத்து உதயசூரியனுக்கு நீங்கள் வாக்களித்தீர்களோ, எப்ப பார்த்தாலும் உதயசூரியன் போட்டுக்கிறீங்க.
அது நீங்க தொடரணும். அது தொடர்ந்தால்தான் இந்த விடியல் பயணம் மகளிருக்கு வரும். அது தொடர்ந்தால்தான் மகளிர் உரிமை தொகை வரும். அந்த உதயசூரியன் வென்றால்தான் தாயுமானவர் திட்டத்தில் வீடு தேடி பொருள் வரும். அந்த உதயசூரியன் கோட்டையில் அமர்ந்தால்தான் புதுமை பெண் திட்டத்திலே கல்லூரியில் படிப்பவர்களுக்கு 1000 ரூபாய் வரும். அந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உட்கார்ந்தால் தான் தமிழ் புதல்வன் திட்டத்திலே காலேஜ் படிக்கிற பையனுக்கு 1000 ரூபாய் வரும். இவரெல்லாம் படிச்சாதான் நான் முதல்வன் திட்டத்தில் இந்த ஊர்ல இருந்து சோழாம்பூண்டி திருவாமாத்தூர்ல யாராவது ஒரு பொண்ணு ஒரு பிஏ சக்கிரி ஆகி வெளியே போச்சுன்னா அண்ணன் ஜெயச்சந்திரன் வந்து இது நம்ம சொந்தக்கார பொண்ணு இல்ல நம்ம கட்சிக்கார பொண்ணு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வெளிநாட்டுக்கு 30 லட்சமா இருந்தாலும் 25 லட்சமா இருந்தாலும் இன்றைக்கு நான் முதல்வன் திட்டத்துல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளிநாட்டுக்கு அனுப்புறாருன்னா அந்த உதயசூரியன் தான் கோட்டையில அமர வேண்டும் என்பதை நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டாம். தொடர்ந்து நம்ம தொகுதி பார்லிமெண்டா இருந்தாலும் விக்கிரவாண்டியா இருந்தாலும் ராதாமணி அண்ணன் காலத்திலிருந்து வெற்றி பெற்றுக் கொண்டு வருகிறோம். அந்த வெற்றிக்கு நீங்கள் எப்பொழுதும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நல்ல வெயில் நேரம், கொஞ்சம் காலதாமதம் தான் வந்ததுக்காக உங்களிடத்தில் என்னுடைய பணிவான மன்னிப்பையும் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.